சிரித்துக்கொண்டே பட்டாசை எப்படி வெடிப்பது என்பது இவர்கிட்ட தான் கற்றுக்கணும். அந்த மாதிரி வியந்து பார்ப்பாரு, கை கொடுப்பாரு, சிரிப்பாரு. ஆனால் எங்கே எப்போ பாம் வெடிக்கும்னே தெரியாது. அந்த அளவுக்கு பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஐயா நக்கீரன் கோபால் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் அறக்க பறக்க வந்தேன். அம்மா கலங்கினதை அவங்க மாத்திரம் கலங்கலை, எல்லாரையும் கலங்க வச்சுட்டாங்க. இழப்பு தவிர்க்க முடியாது. ஆனால் அதை நினைவில் வச்சு ஒரு வருஷம் ஆச்சா? என்ன என்ன இது ஒரு வருஷமா? ஒரு ஆண்டு. பிள்ளை நினைவு எல்லாருக்கும் இருக்கணுங்கிறதுக்காக அந்த விருது பட்டயம் ரெண்டாவது வருஷம், ஓ மூணாவது தொடக்கம். நான் இப்போ தான் போன மாதிரியே இருக்கேன். அது நினைவில் இருக்கிற மாதிரி கவிஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பட்டயமும் அந்த விருதும் அந்த கேடயம் இது வரைக்கும் யாரும் டிசைன் பண்ணாத ஒரு கேடயம். நான் உண்மையிலேயே அது அந்த டிசைன் பண்ணவங்களுக்கு பாராட்டணும். ஏன்னா அவங்க பாப்பாவுடைய நினைவு அவங்க எப்பயுமே அவங்க வீட்டில் தனித்து நிற்கிற மாதிரி அந்த கேடயம். விட்டு போனவங்களை நம்ம வீட்டுக்குள்ளேயே இருத்தி வைக்கிறதுக்கான விழா அது. நம்ம கூடயே இருக்குது பாப்பா. ஒரு அழகுப்பட்ட பிள்ளை. நான் அது இறந்தது கேட்ட உடனே எப்படி அந்த குடும்பம் தாங்க போதோன்னு ரொம்ப நினச்சேன். இன்றைக்கி வரைக்கும் அவரும் வெளியே வரல, அவங்களும் வெளியே வரல, நல்லா தெரியுது. ஆனால் வேறு வழி இல்லை. அந்த இழப்பை இது மாதிரி இது போன்ற கவிஞர்களை கௌரவித்து நம்ம பிள்ளை நம்ம கூடயே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு விழா.
அதுக்கு நாங்கள்லாம் சாட்சி. பெரிய கவிஞர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. எனக்கு நான் கவிதைக்கும் நமக்கும் காத தூரம். ஆனால் கவிஞர்கள் எல்லாரையும் தெரியும். அதில் எங்கள் கபிலன் கட்டாமுடா கவிஞர், நினச்சதை சொல்ல நினைக்கிறவர், கோவப்படுவார். அவருக்கு இப்படி ஒரு துயரம் வந்திருக்கக்கூடாது. அதை ஆற்றுப்படுத்துகிற இந்த விழா, இது எப்படி இந்த விழா தொடரணும்னு சொல்கிறதா? தொடர்ந்து போன வருஷம் பண்ணீங்களா? ஏன்னா இனிமேல் தொடரும். ஓ ஆ ஓ நாலு ஓ நாலு கொடுக்குறீங்களா? பொன்னாடை அந்த பிள்ளைக்கு போட்டிங்களா? இல்லை இல்லை, நாலு கொடுக்குறேன் நாங்கள். ஒரு பட்டயம், இது வேறு என்ன, ரொக்க பரிசா? ரொக்க பரிசு இருக்குது. அப்புறம் பொன்னாடை போட்டிங்களா? ஒரு நாலு. பெரிய விஷயந்தான். நிச்சயமாக இது தொடரணும். ஆனால் இந்த இழப்பு, அவங்க அழுகிறத பார்த்தோன்னே அந்த இழப்பு எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்து அவங்கள பாதிச்சிருக்குன்னு நம்மளால் உணர முடியுது. இது வாழ்த்துறதுக்காக வரல, நான் ஒரு சாட்சியாக வந்திருக்கேன். நிச்சயமாக இந்த தேர்வு கௌரவித்தல் தொடரணும். இதுபோல் கவிஞர்களை ஊக்குவிக்கிறது, எல்லா கவிஞர்களும் ஒன்று சேர்ந்து இன்றைய தினம் வந்து நாம் மதிக்கிற அத்தனை கவிஞர்களும் ஒரே இடத்துல கூடி பார்க்குறதே அதுக்கு கபிலன் அண்ணனுக்கு ஒரு நன்றியும் வாழ்த்துக்களும். வாய்ப்புக்கு நன்றி.
வயசானவராச்சே, மரபு கவிதைகள் மட்டும்தான் எழுதுவாருன்னு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சின்ன குழந்தைங்க பேசுறது கூட டாஸ்க்கு கொடுக்குறவர். நமக்கெல்லாம் பயங்கர போட்டியாக நம்ம தான் எழுதணுமான்னு யோசிக்கிறதுக்குள்ள அவர் எழுதி முடிச்சிருப்பாரு. அப்படி எப்போதும் தன் எழுத்துக்களால் தன்னை இளமையாகவே வைத்திருக்கக்கூடிய, பெயருக்கேற்ற மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பிற்கினியவர்களே, மிக அற்புதமான ஒரு பொருள் பொழுதில் என்னுடைய இதயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அத்தனையோரும் கூடியிருக்கிற ஒரு அவையிலே நான் ஒரு சில வார்த்தைகளை கவிஞர் கபிலன் அவர்களின் ஒரு வாசகன் என்ற வகையில் கவிஞர் கபிலன் அவர்களுடைய ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு கோட்டையுமே ஒரு ஓவியம் போல சித்திர எழுத்துக்கள் என்று இந்த கல்வெட்டுகளெல்லாம் பார்த்தோம்னா தெரியும். அந்த கல்வெட்டுகளெல்லாம் வந்து ஒரு பிராமி எழுத்துல இருக்கும். அந்த பிராமி எழுத்தை பார்த்தீங்கன்னா அதுவே சித்திரமாக தான் இருக்கும். அந்த பிராமி எழுத்துக்களை போல தன்னுடைய எழுத்துக்களை எழுதக்கூடிய அந்த கபிலன், அந்த எழுத்தில் தான் நாங்கள் அவரால் கவரப்பட்டோம். அவர் ஒரு இளைஞராக இருந்தபோது, ஒரு இருபது வயது இருந்தபோது அவரை சந்தித்து அவருடைய கவிதைகளை படித்து அதில் தடுக்கி விழுந்தவன் நான். இப்போ அவர் வந்து ஒரு மகளை பெருமையாக வளர்த்தெடுத்து அவருடைய நினைவை அடுத்த கவிஞர்களை வளர்வதற்காக கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு நேரம். இந்த நேரத்தில் எனக்கு நினைவுக்கு வருவது, ஒரு மொட்டை மாடியில் ஒரு இரவில் நான் சுற்றி கொண்டிருந்தேன், சும்மா உலாத்தி கொண்டிருந்தேன். அப்போது வானத்திலே ஒரு நட்சத்திரம் அப்படியே ஜொலித்தது. அந்த ஜொலித்த நட்சத்திரம் பளிச்சு பளிச்சுன்னு என்னை வந்து அந்த வெளிச்சம் என்னை கவர் தொடுகிறது. அப்போது நான் நினைத்தேன், எத்தனை ஒளியாண்டுகள் அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த வெளிச்ச கதிர் பயணப்பட்டு என்னை வந்து இந்த கணத்தில் இந்த மொட்டை மாடியில் சந்திக்கிறதே என்று நான் நினைத்து பார்த்தேன். அந்த நட்சத்திரம் அங்கிருந்து ஒரு வெளிச்ச கதிரை விட்டுவிட்டு அது அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விட்டது. நட்சத்திரங்கள் நகர்ந்து கொண்டிருப்பவை தான். அந்த நட்சத்திரம் அங்கிருந்து நகர்ந்து விட்டது. ஆனால் அந்த வெளிச்சம் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போலத்தான் கவிஞர் கபிலன் அவருடைய மகள் தூரிகை அவர்கள் நட்சத்திரம் போல் அங்கிருந்து நகர்ந்து விட்டாலும் கூட ஒளி உமிழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் அந்த தூரிகை என்கிற அந்த இது அவருடைய கபிலன் வந்து ஓவியத்தோடு ரொம்ப ஒரு ச எப்பவுமே ஈடுபட்டவர்களுக்கு அவருடைய முதல் கவிதை தொகுதி தெரு ஓவியம். அதனுடைய தலைப்பே வந்து தெரு ஓவியம்தான். எப்பவுமே அந்த ஓவியத்தோடையே அவர் வந்து தன்னுடைய எழுத்தை வந்து இணைத்து கொண்டு போயிருக்கிறவர். அடிக்கடி தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தலைவர் வந்திருக்கிறார், கவிஞர் அருள் அவர்கள், அவ்வை அருள் அவர்கள். அவர்களெல்லாம் வந்திருக்கும்போது அவங்க எதிர்க்க நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தமிழை முத்தமிழ் என்று சொன்னோம், இயல் இசை நாடகம் முத்தமிழ்னு சொன்னோம். ஆனால் இந்த நாடகத்தமிழைத்தான் நம்ம வந்து கூத்து தமிழாக எடுத்துக்கிட்டோம். ஆனால் ஓவிய தமிழ்னு ஒன்று நம்மக்கிட்ட நம்ம ஏன் உருவாக்கலை அப்படின்னு சொல்லி அடிக்கடி யோசிப்பேன். அந்த ஓவிய தமிழை உருவாக்கி கொண்டு இருப்பவர் தான் கபிலன். இவருடைய இவர் வந்து இதற்கு அடுத்து கவிஞர்களை தேர்ந்தெடுத்து அது தேர்ந்தெடுத்து கொடுத்தவங்கள இன்றைக்கி ஆக்சுவலி பார்த்தா நான் வந்து ரொம்ப சுருக்கமாக பேசணும்னு நினச்சி வந்து அதிகமாக பேசணும்னு பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா இவர் நம்மளுடைய கவிக்கோ அவர்களுடைய நிழல் போல் இருக்கிற எங்களுடைய இதயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வந்திருக்கிறார். பாரதி கிருஷ்ணகுமார் அவர் வந்திருக்கிறார், பழனி பாரதி அவர் வந்திருக்கிறார், இப்போ யுகபாரதி இருக்கிறார், ரவிக்குமார் இருக்கிறார். இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு மனசில் என்ன தோணுது, நான் ஏதோ ஒரு நியாண்டர்தால் காலத்து மனிதன் திடீரென்று ஏதோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே நுழைந்து விட்டது போல் தோன்றுகிறது. இவர்களெல்லாம் இளம் பிராயத்தில் நான் பார்த்து இவர்களெல்லாம் இன்றைக்கு ஒரு மகளை கட்டி கொடுத்து விட்டேன், மருமகன் எடுத்து விட்டேன் என்றால் பேசுவதெல்லாம் கேட்கும்போது ஒரு நியாண்டர்தால் மனிதன் இங்கே வந்து நிற்பது போல உணர்கிறேன். ஆனாலும் என்னை இந்த அளவுக்கு அன்புடன் இங்கே அரவணைத்து இந்த ஒரு வார்த்தையை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நான் நன்றி கூறுகிறேன். எப்போதுமே அந்த இதுக்குள்ளே நுழையும் போது என்னை அதிகமாக உற்சாகப்படுத்தி, சோர்ந்து போயிருந்த என்னை உற்சாகப்படுத்தி ஒரு வரவேற்பை கொடுத்த இந்த அவங்களுடைய ஒரு she spreads, அது என்ன சொல்கிறது வந்து இன்காரிஜிபிள் ஆப்டிமிஸ்ட்னு சொல்கிறது வழக்கம் அவங்கள. என்ன ஆப்டிமிசம் வந்து இன் அது எப்படி இவ்வளோ ஆப்டிமிஸ்டிக்காக இருக்க முடியுதுன்னு ஒரு இன்காரிஜிபிலிட்டி அதில் இருக்கும். அந்த இன்காரிஜிபிள் ஆப்டிமிஸ்டாக இருக்கிறவங்க அந்த ஒரு ஒரு இதை பரவுப்பதற்காகவே இங்கே வந்து தொகுப்பாளினியாக வந்திருக்கிறார். அவர் கொடுத்த வரவேற்பினால்தான் நான் இவ்வளோ உற்சாகத்தோடு பேசினேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் வளர்ச்சித்துறையின் தலைவராக இருந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு வந்ததற்கு உங்களுக்கு நன்றியும் ஐயா.
பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் பொன் செல்வ கணபதி ஐயா அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்ச் சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைய நிகழ்வில் காண்பதில் நான் மிகவும் நெகிழ்கிறேன். ஏனென்றால் கவிஞர் கபிலன் அவர்கள் என்னுடைய தந்தையாரனுடைய மிக மிக அணுக்கமான நெருக்கமான உடன் பிறந்த அண்ணலாகவே அவர் எங்களுடன் இருந்து நினைவுகளெல்லாம் எனக்கு சுழன்று வருகின்றது. அவர் எப்படி தன்னுடைய தொடக்கத்தில் தன்னுடைய மகளினுடைய பெருமிதத்தை சொல்லி மகிழ்ந்தாரே, அதே வரிகளைத்தான் என்னுடைய தந்தையார் அவருடைய இறுதி இந்த நேரத்தில் அதை சொல்லி நெகிழ்ந்தார். அவர் அந்த பெண்ணை வளர்த்த விதத்தை கண்டு நான் பூரித்தேன் அருள். கபிலனை விட ஆங்கிலம் தெரிந்த மகள், கபிலனுக்கு போட்டியாக அவ்வளவு நேர்த்தியாக ஆங்கிலம் பேசுகிறார்கள் என்று கேள்விப்பட்டு மிகுந்து மகிழ்ந்தேன். பார்க்க முடியவில்லை அந்த மகளை என்று அவர் மிகுந்த உருகி தன்னால் அந்த நேரத்திற்கு செல்ல முடியவில்லை என்று ஏங்கி தத்தளித்தார்.
என்னுடைய தந்தையார் மிக விரும்புவார். அவர் பச்சையப்பன் கல்லூரி மாணவராக இருந்த பொழுதிலிருந்தே அவர் பாஸ்போர்ட் அலுவலகத்தில் பணியாற்றிய பொழுதெல்லாம் அவருடைய கையெழுத்தை பார்த்து அப்படி பாராட்டுவார். எங்கள் வீட்டு முகப்பில் ஒரு மாபெரும் மயில் படம் இருந்தது. இந்த மயில் படத்தை பார்த்தவுடன் கபிலன் ஒரு கவிதை சொல்லுங்கள் என்றார். ஆயிரம் பொட்டு வைத்த அழகிய மயிலே என்றார். இன்னும் சொல்லுப்பானர். அம்மை வார்த்த மயிலோ என்றார். இல்லை, இன்னும் பொருந்தல பானர். அதான் முடித்தார், அதான் உச்சம். திராவிட வீட்டுக்குள் எப்படி வந்தது தேசிய பறவையினர். அப்பா சொல்வார், இதுதான் கவிதை. இப்படி கேட்க கேட்க ஆயிரம் கவிதைகளை அமர்ந்தபடியே அவர் ஒரு கையகலத்தால் ஏந்தி கொண்டு மிக நேர்த்தியாக அவர் கையெழுத்துடன் அவர் எழுதி காட்டும் பொழுது அவர் சொன்னார், அவர் எட்ட வேண்டிய தொலைவு அதிகம். அவர் கனவு கண்டார், பாஸ்போர்ட் அலுவலகத்தை நீ விலக வேண்டும் என்றார். அதே போல நீ வான் திரை வானில் உச்சத்தில் வருவாய் என்றார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த அறிவையும் ஆற்றலையும் போற்றும் வண்ணம்தான் தமிழ் வளர்ச்சித்துறையுடைய பாரதியார் விருதினை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருதினை கபிலன் அவர்களுக்கு வழங்கி மகிழ்ந்தார்கள். அந்த வழங்குகின்ற அந்த நிகழ்வில் எவ்வளவு அணுக்கமாக நெருக்கமாக கவிஞர் கபிலனுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் அருகிருந்த ஒளிப்படத்தை இங்கிருந்து எல்லோரும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி ஒரு தந்தையினுடைய பெருமிதத்தில் தன்னுடைய மகளையும் மகனையும் வளர்த்து வருகின்ற கபிலன் அவர்களுக்கு ஒரு சிறகொடிந்த பறவையாக அந்த தூரிகையில் கூட பாருங்க, அது அப்படியே அந்த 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 மாதிரி ஒரு எழுத்துருவெல்லாம் பார்த்தால் நம்மை அறியாமல் கண்ணீர் சிந்துவோம். அவ்வளவு நேர்த்தியாக தன்னுடைய மகளை வளர்த்த அந்த தந்தை இன்றைக்கு அவர்களுடைய நினைவாக பரிசல்கள் வழங்குகிறேன், கவிதைகளை படையுங்கள், உங்களுக்காக நான் பரிசு வழங்குகிறேன் என்று சொன்னது என்றென்றும் எப்படி ஒரு காலத்தில் நாமெல்லாம் பெருமையுடன் சாகித்ய அகாடமி விருது என்று சொல்லி மகிழ்கின்றோமோ, அப்படி வருங்காலத்தில் கவிதை உலகில் தூரிகை விருதும் பரிமளிக்கட்டும் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
சரி சரி, ஓகே ஓகே, thank you.
பேராசிரியர் செல்வகணபதி ஐயா அவர்கள், கம்பம் ஷாகுல் அஹமத் ஐயா அவர்கள், நான் பெரிதும் மதிக்கின்ற என்னுடைய அண்ணன் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள், பழனி பாரதி அண்ணன் அவர்கள், இந்திரன் நண்பர் யுகபாரதி, யாழநாதி, அமிர்தம் சூர்யா, கல்லூரி நாட்களில் நான் அடிக்கடி பேசிக்கொண்டிருந்த இப்பொழுது இயக்குநராக இருக்கின்ற அவ்வை அருள் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். என்னென்னா, தூரிகை பிறந்த பொழுது கபிலன் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பெண் குழந்தை நான் தூரிகைன்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. இன்னமும் கூட எனக்கு அந்த உரையாடல் நினைவில் இருக்கிறது. நான் சொன்னேன் கபிலன்கிட்ட, ஒரு ஓவியத்தை படைத்துவிட்டு அதற்கு தூரிகைன்னு பேர் வச்சிருக்கிய கபிலன் அப்படின்னேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்த நிகழ்வு இப்படி ஒரு மகளை இழப்போம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவில்லை. நான் இப்படி தான் கருதுகிறேன், வாழ்ந்த வரைக்கும் தூரிகை கபிலனுடைய மகளாக இருந்தார். இப்பொழுது மறைந்த பிறகு நம் எல்லோருடைய மகளாகவும் மாறிவிட்டார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். கபிலன் சொன்னது போல் அவர் கல்லூரி காலத்தில் நாங்கள் எல்லாம் கவிதை போட்டியில், அது இன்னமும் நினைவுக்கு இருக்குது. கம்பன் கழகத்தில் நான் ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை படைத்துவிட்டு முதல் பரிசு எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சமர்ப்பணத்தில் மட்டுமே எல்லாரையுமே காலி பண்ணார் கபிலன். காலி பண்ணார் அப்படின்னா இப்போ அதெல்லாம் எனக்கு சாதாரணம். அவர் அந்த வரி இன்னமும் நினைவில் இருக்குது. முதல்வர் கல்லறையின் ஈரம் காய்வதற்கு முன் ஒரு மூன்றாம் உலகப் போரை நடத்திய சட்டசபைக்கு என் கவிதை சமர்ப்பணம் அப்படின்னாரு. அப்படி புது கவிதையில் எழுதி அதுக்கப்புறமா தெருவோவியம் படைத்து திரைப்பட பாடல் அப்படின்னு வரும்பொழுது கூட எதையும் புதிதாக எழுத வேண்டும். இப்போ பாருங்கள், ஒரு நினைவுலேருந்து சொல்கிறேன், இது தேகமல்ல தேகமல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அது தீப்பிடித்த மேகம் அப்படின்னு எழுதுவதற்கு ஒரு அபாரமான ஒரு கவித்துவம் வேண்டும். அப்படி கபிலனை நாங்கள் வியந்திருக்கின்றோம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து ஒரு மகளுடைய நினைவாக ஒரு அட்ட அறக்கட்டளையை நிறுவி இன்றைக்கு புதிய கவிஞர்களை வரவேற்க வேண்டும் என்பதற்காக ஒரு பரிசை கொடுக்க வேண்டும். அந்த மனது இருக்குது இல்லைங்களா, அந்த மனது தான் தூரிகை என்ற பெயரை தமிழ்நாட்டில் நம் எல்லோருடைய மனங்களிலும் கல்வெட்டாக பதிய வைக்கும் என்று நினைக்கின்றேன். இது ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக எங்களுக்கு இருந்தது.
ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு கவிதை தொகுப்பாவது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரெண்டு பேருக்கு தான் விருது அப்படின்னா அது வேறு வழி இல்லை. மற்ற அத்தனை இத்தனை கவிதை தொகுப்பு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறதா அப்படின்றதே ஒரு வியப்பு. அப்படி புதிய கவிஞர்களை வரவேற்கின்ற இந்த கபிலனுடைய இந்த அறக்கட்டளை மேலும் மேலும் வளர வேண்டும். அதன் மூலமாக தூரிகையுடைய பெயரும் நிலைக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.